என் தங்கப்பிள்ளையே, இன்று என்னை கண்டால் நிச்சயமாக நீ விட்டு விடாதே. என் பிள்ளையே, மங்கள செவ்வாய் கிழமையின் இரவில் இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒரு நல்ல செய்தி ஒன்றினை உன்னிடத்தில் கூறவே வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளை நீ வெளியில் செல்லும் பொழுது இந்த அடையாளத்தோடு யாரேனும் உன் எதிரில் வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு உடனே நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ கொடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. என் பிள்ளையே, அது மட்டுமல்ல, இவர்கள் மூலமாக உனக்கு மிகப்பெரிய உதவியும் கிடைக்கப் போகின்றது. இவர் மனது வைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்காது என்கின்ற விஷயம் எதுவும் இல்லை. அதிலும் குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை அவர்களுக்கு நீ கொடுத்து விட்டாய் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் அவர்கள் கேட்க மாட்டார்கள். உன் வாழ்க்கையில் நீ நினைத்த அந்த விஷயத்தை உன் கைகளில் கொடுத்து விடத்தான் செய்வார்கள். அப்படி இந்த வாழ்க்கையில் நாளை என்ன நடக்கப் போகின்றது, இந்த செவ்வாய் கிழமையின் இரவு உனக்கு என்ன தரப் போகின்றது என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று இந்த செவ்வாய் கிழமையினுடைய இரவில் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு இரவாக இருக்கப் போகின்றது. அம்மா ஏற்கனவே சொன்னது போல இன்று பெருமாளையும் முருகப்பெருமானையும் நீ வணங்கி இருக்கின்றாய். அவர்களினுடைய அன்பை நீ பெற்றிருக்கின்றாய். இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து விடுமோ என்கின்ற பயத்தை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற சில நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே உன் மனது இடம் கொடுக்க வேண்டும். நீ நினைப்பது எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறிவிடவில்லை என்றாலும் நிச்சயமாக உனக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கையாக மாறி இருக்கின்றது என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள் அவ்வளவு எளிதாக வெளியில் சொல்லிவிட முடியவில்லை. யாரிடத்தில் சொல்வது, எப்படி இதற்கு ஆறுதல் தேடுவது, இவர்களிடத்தில் சொன்னால் நம்மை தவறாக புரிந்து கொள்வார்களோ என்று ஒவ்வொருவரையும் பற்றி என் பிள்ளை நீ எண்ணிக்கொள்கின்றாய். ஒருவரிடத்திலும் எனக்கு இதனை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லி புலம்பாமல் உனக்காக இருக்கின்ற இந்த வராகி என்னிடத்தில் நீ சொல்லிவிட வேண்டும். எதுவாக இருந்தாலும் இந்த தாயானவள் என் முன்னால் சொல்லிவிடு. நிச்சயமாக இந்த அம்மா உனக்கான நல்ல தீர்வினை கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிடைக்கவில்லையே என்று கண்ணீர் சிந்துவதை விட நாம் நிச்சயமாக வாழ வேண்டும் என்கின்ற அளவிற்காவது நம் வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறதே என்று எண்ணி நீ சந்தோஷமடைய வேண்டும். இது கிடைக்கவில்லை அது கிடைக்கவில்லை என்று எண்ணி வருந்துவதை விட கிடைத்த விஷயம் சிறப்பானதுதான் என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடைந்து விட வேண்டும். என் பிள்ளைக்கு இது நாள் வரையிலும் நான் கொண்டு வந்து சேர்த்த விஷயங்கள் முழுமையாக இன்றும் மனதிற்கு திருப்தி அளிக்கவில்லை என்றால் இன்னும் சில காலம் பொறுத்திரு. நிச்சயமாக இதைவிட சிறப்பானதாக நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். என் பிள்ளைக்கு ஒரு விஷயம் தேவைப்படுகிறது என்றால் அதை கொடுப்பதை விட வேறு என்ன வேலை இருக்கின்றது உன் தாயானவள் எனக்கு? எதுவாக இருந்தாலும் நிரந்தரம் என்று ஆகிவிட்ட பிறகு அது உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாது. உனக்கானதுதான் என்று ஆன பிறகு அது நிச்சயமாக உன்னையன்றி வேறு எங்கும் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள் மனக்குழப்பத்தை அவ்வப்பொழுது ஏற்படுத்துகின்றது. உன்னுடைய இந்த மனக்குழப்பம் நாளை உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுக்குமோ என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? நீயே இந்த வாழ்க்கையில் இத்தனை குழப்பமடைந்தால் மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். நீ தெளிவோடு இருந்தால்தான் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னோடு பழக நினைப்பவர்களும் தெளிவாக இருக்க முடியும். நீ குழப்பமடைந்து அவர்களையும் குழப்பமடைய செய்யக்கூடாது. எது நடந்தாலும் அது உனக்கானதாக மாறிவிட வேண்டிய சூழ்நிலைகளை எல்லாம் நீ உருவாக்கி கொடுக்க வேண்டும். என் குழந்தைக்கு மாற்றங்களும் திருப்பங்களும் நடக்க வேண்டும் என்றால் நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவருக்கு இந்த ஒரு பொருளை நீ கொடுக்க வேண்டும். அப்படி நாளை என்ன விஷயம் இருக்கின்றது என்று என் பிள்ளை யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நாளைய விடியலானது பிரதோஷத்தினுடைய விடியல். அதாவது தேய்பிறை பிரதோஷத்தினுடைய விடியலில் என் பிள்ளை நீ சந்திப்பது யாராக இருக்கும்? நிச்சயமாக நந்தி தேவருக்கு உகந்த இந்த நாளில் என் பிள்ளை உன் எதிரில் ஏதேனும் ஒரு மாடினை நீ கண்டால் போதும். அந்த மாட்டிற்கு என் குழந்தை நீ வாழைப்பழத்தை உணவாக கொடுக்க வேண்டும்.
நீ கொடுக்க வேண்டிய அந்த பொருள் வாழைப்பழம். இதைவிட சிறந்த ஒன்றாக அவர்களுக்கு நீ படைக்கக்கூடிய விஷயம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அதிசக்தி வாய்ந்த இந்த பிரதோஷத்தில் என் பிள்ளை நீ அதை கொடுக்கும் பொழுது மனதார உன்னை ஆசீர்வதிப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சிவபெருமானின் காதுகளுக்கு உடனடியாக சென்று சேர்ந்து அவை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். என் பிள்ளையே, வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நந்தி தேவரிடத்தில்தான் முதலில் சொல்கின்றோம் அல்லவா? நந்தி பகவான் உன்னுடைய வேண்டுதல்களை அப்படியே சிவபெருமானிடத்தில் சொல்லி அதை உடனுக்குடன் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அதனால் என் தங்கமே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் கடந்து வர உனக்கான மனதில் என்ன நேர்மையாக இருக்கின்றதோ, எந்த ஒரு விஷயம் நிலை பெற்றிருக்கின்றதோ அந்த விஷயத்தை அவரிடத்தில் நீ சொல்ல வேண்டும். முதலில் மனதிற்குள் குழப்பமில்லாமல் இது வேண்டும் அது வேண்டும் என்று மனதை அலைபாய விடாமல் என்ன வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்து அதை மட்டும் பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராகி விட்டாலே போதும். நடக்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு நன்மையை கொடுக்கும். நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல திருப்பத்தை நிச்சயமாக நீ அடைவாய். ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது தெய்வத்தினுடைய அருள் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எதுவாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்து விட முடியும். இதுவரையிலும் நடந்ததை எல்லாம் மறந்துவிடு. ஏன் சற்று ஒரு நிமிடத்திற்கு முன்னால் நடந்த கஷ்டத்தை கூட மறந்துவிடு. இனி வரப்போகின்ற நல்ல நேரத்தை மட்டும் நீ எதிர்நோக்கு. இனி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும் என்கின்ற எண்ணத்தோடு நீ எதிர்நோக்கு. நிச்சயமாக நடப்பவையெல்லாம் இந்த வாழ்க்கைக்கு உனக்கான வெற்றியினை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற நிறைவான எண்ணங்களை இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக்கி கொடுக்கின்றேன். அதற்கு எந்த அளவிற்கு நீ உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றாய் என்பது மிகவும் முக்கியமான விஷயம் அல்லவா? எந்த நேரத்திலும் நீ உன்னை தயாராக வைத்திரு. எப்பொழுது எந்த மாற்றம் நம் வாழ்க்கையில் தெய்வத்தால் நடத்தி கொடுக்கப்படும் என்பது தெரியாதல்லவா? அதனால் அந்த நேரத்தை நீ எப்பொழுதும் எதிர்நோக்கி கொண்டிரு. தெய்வத்தின் மீது உனக்கிருக்கின்ற அன்பையும் சரி, தெய்வம் மனமகிழும்படி நீ செய்ய வேண்டிய விஷயங்களையும் சரி, ஒருபோதும் மனம் கோணாமல் செய்து கொண்டிரு. தெய்வங்களுக்கு பிடித்த விஷயம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது.
தன்னிடத்தில் வந்து நிற்பவர்களுக்கு ஒருபொழுதும் இல்லை என்று சொல்லாமல் அவர்களின் மனதினை வேதனைப்படுத்தாமல் இருப்பது, இதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ உன் சுற்றி வருகின்ற தெய்வங்களையும் சரி, நீ நம்பி சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற தெய்வங்களானாலும் சரி, அவர்களிடத்தில் முழுமையாக வேண்டுதல் வைத்து உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொள்வதற்கான முயற்சியில் இருந்து மட்டும் பின்வாங்கி விடாதே. நினைத்தது நடக்கும். உன்னை சுற்றி வருகின்ற தெய்வங்கள் என்றால் உன் தாயானவள் நான் இருக்கின்றேன் அல்லவா? என் பிள்ளையே, நீ ஒரு முறை என்னை அழைத்ததற்கே, நீ ஒரு முறை என் மீது அன்பு காட்டியதற்கே நான் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என்னுடைய அன்பினை நிரந்தரமாக்குவது உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. எப்பொழுது இது உணர்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட அத்தனை விஷயங்களும் நிறைவேறிவிடும். நல்லதை நினைத்து நல்லதை செய். நிச்சயமாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.